MarudhamoendhankaviyamoSingingownvoicetamilsonginstgramtrendingreel.
வள்ளுவனோ நீயும் வாசுகியோ அடி தேவதையோ எந்த காதலியோ. அண்ணன் நட ஜிமிக்கு ஜிங்காரி வங்க கடல் அலையில் முத்தாகி வள்ளுவன் கையேடு எடுத்தானி அச்சு நகை கொண்ட அலங்காரி. மெல்லிடை அசை அழகில மயங்கிய மகன் நான் அவனில தேய்பிற வான்வெளியில மிதக்கிற கருவிழி முகத்தில சிறியவளே சிறுமகளே கால் கொலுசில நாசிரையே காதுழலே பூமகளே முழு முழுக்குல வேறச்சவளே சுங்கக்குட்டி சேல காரியம் மனசுல காவல்காரி மன்மதன போதையிலாகிற மாய விழி மகள் மந்திரக்காரி நீர் விழி வீழ்ச்சியல் கார்குழல் நீந்திடும் மீன் வகை உன்விரல் பாடிடும் மின் சுவை தேன் குரல் தேடிய வாடுற முன்னிழல் கதகளி ஆடும் போது கால் கொலுசுகள் ஜொலிக்கும் பாரு மலர்முகம் காணும் போது என் உயிரோ சிதையில் ஏறுது. நடக்கிற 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 நடையழகு அவளது இடையழகு சேலையில் மினுங்கிடும் புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு. சிரிக்குது கண கருங்குழி சிவக்குது கண மறுகுழி அழகிய அவளது முகம் அது மயக்கிடும் ஒரு தனி முழு மதிய கூந்தலை சிறை பிடிச்சவள் காவிய காதலை காரம் பிடிச்சவள் தான் ஆட்களை முத்து கடிச்சவள் கண்ணி அழகில சிக்கி தவிச்சவன் பாரதி கம்பனும் தேடிய மான்விழி பாயங்களால் பிழை கொண்டது என் வழி சோழ கிளி அவள் அன்னக்களி அவள் மாலை பண்ணி தந்த தங்கம் வளர்கொடியா.